ஸ்ரீ வெங்கடேஸ்வர பக்த சமாஜம் சார்பில் 56ஆவது ஆண்டு புரட்டாசி சனிக்கிழமை மகா உற்சவம். ஸ்ரீ வெங்கடேஸ்வர பக்த சமாஜம் சார்பில் சென்னை பெரம்பூர் பட்டேல் சாலையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர பக்த சமாஜம் ஆனந்த நிலையத்தில் 27/9/2025 சனிக்கிழமையன்று 56ஆவது ஆண்டு புரட்டாசி சனிக்கிழமை மகா உற்சவம் மற்றும் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 28/9/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை மகா பெரியவா மகிமை, 29/9/2025 அன்று திங்கட்கிழமை பக்த பிரகலாத சரிதம் நடைபெறும் என்றும், 30/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று சீனிவாச கல்யாணம் உபன்யாசம் நடைபெறும் என்றும், அதனைத் தொடர்ந்து 1/10/2025 பக்தி பாடல்கள் நடைபெறும் என்றும், 2/10/2025 அன்று நாம சங்கீர்த்தனம் நடைபெறும் என்றும், 3/10/2025 அன்று புரட்டாசி சிரவணம் திருமஞ்சனம் நடைபெறும் என்றும் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பெருமாளை தரிசிக்க வேண்டும் என ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்த சமாஜம் தலைவர் தமினேனி பாபு அவர்கள் தெரிவித்தார். மேலும் அக்டோபர் 4/10/2025 சனிக்கிழமையன்று மாலை 5 மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை 6:30 மணி அளவில் கருட சேவா புறப்பாடு நடைபெறும். தொடர்ந்து 5/10/2025 அன்று சென்னை பெரம்பூர் கல்கி ரங்கநாதன் மான்ஃபோர்ட் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் காலை 8:30 மணி முதல் 12:45 வரை திருக்கல்யாண வைபவ உற்சவம் நடைபெறும் என்றும், இந்த நிகழ்வில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு பெருமாளை தரிசிக்க வேண்டும் என தெரிவித்தனர்.